கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக ரமேஷ் கண்ணா அவர்கள் கூறியுள்ளார். கேப்டன் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். கஜேந்திரா, மரியாதை, அது மாதிரி நிறைய படங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவரை மாதிரி வள்ளல் குணம் யார்கிட்டையும் இருக்காது. உதவுறன்னு குணம்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜயகாந்த் கிட்ட இருந்தேன். ஆதவன் படத்தெல்லாம் வந்து நான் தான் இயக்க வேண்டியது. அந்த படத்தில் அண்ணன் விஜயகாந்த் தான் நடிக்க வேண்டியது. அது மாதிரி தர்ம சக்கரம் அந்த மாதிரி படங்கள்லாம் கோஆர்டினேட்டராக விஜயகாந்த் அண்ணன் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அண்ணனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மக்களுக்குமே உதவுகிற குணம் வந்து அதிகமாக இருக்காது. ஆனால் விஜயகாந்த் அண்ணனை பொறுத்த வரைக்கும் உதவுகிற குணம் அதிகமாக இருக்கும். யார் என்ன கேட்டாலும் அப்படியே அள்ளி கொடுத்தார். ரமேஷ் கண்ணா என்ன அரசியலுக்கு வரட்டுமா அப்படின்னு ஒரு டயத்தில் கேட்குறாராம். தம்பி இது அரசியல், இங்கே நீ வராத, உனக்கு என்ன வேணுமோ உதவி பண்ணி தரேன். எந்த மனுஷங்க இப்படி சொல்லுவான்? அது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவரை மாதிரி குணங்கள் பெரிய பெரிய விஷயம். இப்போ இந்த பத்மபூஷண விருது கிடைத்ததை பொறுத்த வரைக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மற்றும் உற்றார் உறவினருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு ஆறுதலாக இருக்கட்டும் குடும்பத்திற்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் எல்லாருக்குமே ஒரு ஆறுதலாக இருக்கும் அந்த விருது. இந்த விருது வந்து அவர் இருக்கும் முறை கொடுத்துருக்கலாம்னு எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ கிடைச்சது மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் என்று ரமேஷ் கண்ணா அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு உதவணும்னா ஃபஸ்ட்டு அவர் தான். ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைனா வேட்டியை மடித்து கட்டி இறங்கிடுவார். நடிகர் சங்க கடன் சொல்லவே வேண்டாம். எந்த பேட்டியில் நான் பேசினாலும் எந்த பேட்டி கொடுத்தாலும் முதல்ல நான் சொல்கிறது விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா அவர்கிட்ட நான் பழகின விதங்கள், அவர் என் கூட இருந்த நட்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியாது. அவரை மாதிரி ஒரு லெஜெண்டு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன் தான் விஜயகாந்த் அவர்கள். அவர் நம்ம விட்டு போயிட்டாருன்னு வருத்தமாக இருந்தாலும் அவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். இருந்திருந்தால் எவ்வளோ உதவி தான தர்மங்கள் பண்ணியிருப்பார். அப்படி ஒரு வள்ளல் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு இந்த பத்மபூஷண விருது கிடைத்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவருக்கு இந்த விருதை அவர் குடும்பத்தாருக்கும் உற்றார்களுக்கும் நான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ரமேஷ் கண்ணா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். ரமேஷ் கண்ணா அவர்கள். கேப்டன் புகழ் வாழ்க.